ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எழுபத்தி மூன்றாவது சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர்.
குழப்பமான சூழ்நிலைகளிலே நாம் சிக்குண்டிருக்கிற பொழுது தேவன் நமக்கு ஆலோசனை கொடுத்து தெளிவிலே நடத்துகிறவராய் இருக்கிறார். இந்த சங்கீதத்திலே துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்கிற மனுஷனுடைய வாழ்வை கவனித்து பார்க்கும் பொழுது அவனுக்கு எந்த தீங்கும் வருகிறதில்லை. அவர்கள் நினைக்கிறதை விட அவர்களுடைய காரியங்கள் நலமாக நடக்கிறது. அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாம் சரியாய் நேர்த்தியாய் அமைந்திருக்கிறது. ஆனால் தேவபக்தியாய் நடக்கிற மனுஷனோ தன்னுடைய தவறுகளை குறித்து சிந்திக்கிறான், கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்கிறான், மனஸ்தாபப்படுகிறான். அவர்கள் நினைக்கிறது போல எல்லாம் அவர்கள் வாழ்க்கையில காரியங்கள் நடக்கிறதும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தர் என்ன செய்கிறார்? மனுஷனுடைய காரியங்கள் இப்படி இருக்கிறதே என்கிற ஒரு குழப்பம் வருகின்ற பொழுது ஆண்டவர் நித்திரை தெளிந்த ஒரு மனுஷனை போல ஆண்டவர் இந்த சங்கீதக்காரனுக்கு ஒரு நல்ல தெளிவை கொடுக்கிறார். துன்மார்க்கமான மனுஷர்களுடைய வழிகள் என்றைக்கும் வாய்க்கிறதில்லை. சில காலம் அது வாய்க்கலாம், ஆனால் சறுக்கலான இடங்களில் அவர்கள் நிறுத்தப்படுவார்கள். அவர்கள் மிக கொடிய இடுக்கண்களிலே அகப்படுகிறார்கள் என்ற தெளிவை அவர் பெற்றுக் கொள்ளுகிறார். இந்த பின்னணியிலே சங்கீதக்காரர் சொல்லுகிறார், ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். ஆம், நம்முடைய மன விருப்பங்களின்படி கர்த்தர் நம்மை நடத்துகிறதில்லை. நம்முடைய நினைவுகளின்படி நம்முடைய காரியங்கள் வாய்க்கிறதும் இல்லை. நம்முடைய யோசனைகளின்படி நம்முடைய காரியங்கள் அமைகிறதும் இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக தேவன் ஒருவர் இருக்கிறார். அவருக்கு முன்பாக நாம் மனத்தாழ்மை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுகிறது தான் நம்முடைய வருங்கால சமாதானத்துக்கு ஏற்றதாய் இருக்கிறது. சுயமாக யோசித்து நடந்து கொண்டிருக்கிற மனுஷன் தங்களுடைய தீமைகளிலே அகப்பட்டு விடுகிறார்கள். மாறாக கர்த்தருடைய யோசனைகளின்படி தன்னை அர்ப்பணித்திருக்கிறவனோ நித்திய பாதைகளிலே நடந்து செல்கிறான். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய நடத்துதலின் மேன்மையை உணர்ந்து, ஆண்டவரே உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நீரே நடத்தும் என்று கர்த்தருடைய கரங்களிலே நாம் ஒப்பு கொடுப்போம். அதனுடைய முடிவு மகிமையாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்புள்ள நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பல மனுஷர்களுடைய வாழ்க்கையின் பாதைகளையும் சூழ்நிலைகளையும் நடக்கிற காரியங்களையும் எல்லாம் நாங்களும் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது அநேக மனுஷர்கள் தவறு செய்தாலும் அவர்களுடைய வழிகளிலே எந்த இடையூறும் இல்லாமல் செல்லுகிறதை காண்கிறோம். ஆகிலும் அவைகள் சறுக்கலான இடங்களிலே சென்று முடியும் என்பதை இந்த வசனத்திலிருந்து நாங்களும் அறிந்து கொண்டு எங்கள் கடினமான சூழ்நிலைகளிலேயும் கர்த்தர் நடத்துகிற பாதையிலே செல்ல உம்முடைய ஆலோசனையின்படி நடக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம்.
அது மகிமையான முடிவிலே சென்று சேரும் என்கிற தெளிவோடு ஜீவிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இதை நிறைவாய் எங்களிலே தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.